வணக்கம் மாணவர்களே, welcome to R V D Holdings. நாம் இன்றைய தின பாடத்தில் ஒரு புதிய பாடத்தினை பற்றி படிக்க உள்ளோம். ஆம், இன்று நாம் கற்க இருக்கின்ற பாடம் அவதானிப்பு. ஆகவே இந்த பாடத்தில் அவதானம் தொடர்பான பல்வேறு விடயங்களை பற்றி பார்க்க உள்ளோம். அவதானம் தொடர்பான திறனை நாம் வளர்ப்பதற்கு முதலில் நாம் பயிற்சி செய்து பார்க்க வேண்டியது இந்த படங்களுக்கு இடையிலான வித்தியாசங்களை கணித்தலே ஆகும். இந்த பயிற்சியினூடாக எமது அவதானித்தல் திறனை மிகவும் அதிகமாக வளர்த்து கொள்ளக்கூடும். இது பெருமளவில் எமக்கு உதவியாகவும் இருக்கும். ஆகவே முதலாவது பயிற்சியினை நோக்கி நகர்வோம் மாணவர்களே. இங்கு உங்களுக்கு இரு படங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த இரண்டு படங்களையும் நன்றாக அவதானியுங்கள் மாணவர்களே. இரண்டு படங்களும் ஒரே படம் போன்று உங்களுக்கு தெரிகின்றது. ஆனால் இந்த படங்களில் எத்தனையோ வித்தியாசங்கள் காணப்படுகின்றன. நாம் இங்கு செய்ய வேண்டியது இந்த வித்தியாசங்களை கணித்து அது எத்தனை வித்தியாசங்கள் என்பதனையே அறிய உள்ளோம். ஆகவே இங்கு எமக்கு மிகவும் முக்கியமாக தேவைப்படுகின்ற திறன் அவதானித்தல் திறன். சரி, இந்த படத்தினை நன்கு கவனியுங்கள் மாணவர்களே. இங்கு எத்தனை விடயங்கள் வித்தியாசமாக காணப்படுகின்றன? உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள விடைகளாக இரண்டு, மூன்று, நான்கு. சரி மாணவர்களே, ஒவ்வொரு வித்தியாசத்தினையும் தனித்தனியாக கவனிப்போம். முதலாவது, முதலாம் படத்தினை நீங்கள் நன்கு கவனித்தீர்களானால் அங்கே ஒரு தவளை காணப்படுகின்றது. ஆயினும் அந்த தவளையானது இரண்டாம் படத்தில் இல்லை. ஆகவே எமக்கு தெரிகின்ற முதல் வித்தியாசமாக நாம் எடுக்கக்கூடியது இந்த தவளையை. அடுத்த வித்தியாசமாக நாம் பார்ப்போமானால் இரண்டாவது படத்தில் பாருங்கள் மாணவர்களே, வீட்டினுடைய வேலி பகுதியில் ஒரு குருவி ஒன்று காணப்படுகின்றது. அந்த குருவியினை நாம் முதலாவது படத்தில் பார்ப்போமானால் இல்லை. ஆகவே எமக்கு கிடைக்கின்ற இரண்டாவது வித்தியாசமாக இந்த குருவியினை எம்மால் சொல்ல முடியும். அடுத்ததாக மூன்றாவதாகவும் ஒரு வித்தியாசம் காணப்படுகின்றது. இந்த வீட்டினுடைய முற்பகுதியில் காணப்படுகின்ற இந்த இடத்தில் ஒரு பூ காணப்படுகின்றது. இந்த பூவானது இரண்டாம் படத்தில் இல்லை. ஆகவே இது ஒரு வித்தியாசமாக இருக்கின்றது. இதை தவிர ஏனைய வித்தியாசங்கள் இருக்கின்றனவா மாணவர்களே? எம்முடைய சிறந்த அவதான திறனுடைய பயன்பாட்டின் வழியாக நாம் இதுவரையில் கண்டுபிடித்த வித்தியாசங்கள் எத்தனை மாணவர்களே? மூன்று. மூன்று. ஆகவே இங்கு இந்த படங்களுக்கு இடையிலான வித்தியாசங்களாக அல்லது வித்தியாசத்தினுடைய எண்ணிக்கையாக நாம் கூறக்கூடியது மூன்று. ஆகவே இங்கு விடை மூன்று.
அடுத்ததாகவும் இதே போன்ற ஒரு பயிற்சியினை நாம் பயிற்சி செய்து பார்ப்போம் மாணவர்களே. இங்கும் உங்களுக்கு இரண்டு படங்கள் வழங்கப்பட்டுள்ளன. கேட்கப்பட்டுள்ள கேள்வி, இந்த இரண்டு படங்களுக்கும் இடையிலான வித்தியாசங்களின் எண்ணிக்கையை கணிக்க வேண்டும். இந்த இரண்டு படங்களும் ஒரு இயற்கையான காட்சியினை வெளிப்படுத்துகின்றது. இந்த படங்களுக்கு இடையிலான வித்தியாசங்களை சற்று அவதானியுங்கள் மாணவர்களே. உங்களுக்காக தரப்பட்டுள்ள விடைகள் பூஜ்ஜியம், அதாவது வித்தியாசங்கள் இல்லை, இரண்டு வித்தியாசங்கள், மூன்று வித்தியாசங்கள். சரி, நாம் பயிற்சியினை பார்ப்பதனூடாக சரியான விடையினை நோக்கி நகர்வோம். நன்கு அவதானியுங்கள் மாணவர்களே, உங்களுக்கு ஏதேனும் வித்தியாசங்கள் தெரிகின்றதா? ஆம். முதலாவது படத்தினை நாம் அவதானிப்போமானால் முதலாவது படத்தில் காணப்படுகின்ற இந்த வெள்ளை நிற பூவானது இரண்டாவது படத்தில் அந்த இடத்தில் காணப்படவில்லை. ஆகவே நாம் முதலாவது வித்தியாசத்தை எம்மால் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது முதல் வித்தியாசம். இதற்கு மேலதிகமாக வித்தியாசங்கள் உள்ளனவா? ஆம். இங்கு பாருங்கள் மாணவர்களே, இங்கு இரண்டாவது படத்தில் பறக்கின்ற இந்த நீல நிற பறவையானது முதலாவது படத்தில் இல்லை. ஆகவே இதுவும் ஒரு வித்தியாசமாக காணப்படுகின்றது. ஆகவே நாம் இப்பொழுது இரண்டு வித்தியாசங்களை கண்டுபிடித்து விட்டோம். இதற்கும் மேலுமாக வித்தியாசங்கள் காணப்படுகின்றனவா? நன்கு அவதானியுங்கள் மாணவர்களே படங்களை. ஆம், இங்கு முதலாவது படத்தில் காணப்பட்டுள்ள இந்த மஞ்சள் நிற பூவானது இரண்டாவது படத்தில் இல்லை. ஆகவே அதுவும் ஒரு வித்தியாசமாக இருக்கின்றது. இப்பொழுது இதுவரையில் நாம் எத்தனை வித்தியாசங்களை கண்டறிந்துள்ளோம் மாணவர்களே? சரியாக சொன்னீர்கள், இதுவரை மூன்று வித்தியாசங்களை கண்டறிந்து விட்டோம். இதை தவிர எந்த வித்தியாசமும் எமக்கு தெரியவில்லை. ஆகவே இங்கு விடை மூன்று என்ற விடை அது உங்களுக்கு மூன்றாவதாக தரப்பட்டுள்ளது. ஆகவே சரியான விடை மூன்றாவது விடை. இதற்கான மீண்டும் ஒரு இறுதியான பயிற்சியினை நோக்கி நகர்வோம் மாணவர்களே. வழமை போல் உங்களுக்கு இங்கும் இரண்டு படங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இது ஒரு வனத்தை காட்டுகின்ற ஒரு இயற்கை படமாகும். இந்த படங்களுக்கு இடையில் ஏதேனும் வித்தியாசங்கள் உள்ளனவா? அதை தான் பார்க்க உள்ளோம். ஆகவே இரண்டு படங்களையும் நன்கு அவதானியுங்கள். உங்களுக்கு ஏதேனும் வித்தியாசங்கள் தெரிகின்றனவா மாணவர்களே?
உங்களுக்கு விடைகளாக மூன்று, இரண்டு, நான்கு ஆகிய விடைகள் தரப்பட்டுள்ளன. நாம் வித்தியாசங்களை கண்டுபிடிப்போம் மாணவர்களே. முதலாவது வித்தியாசம் என்ன மாணவர்களே? ஆம், இங்கு முதலாவது படத்தில் காட்டப்பட்டுள்ள இந்த பூக்களானவை இரண்டாவது படத்தில் இல்லை. ஆகவே இது முதலாவது வித்தியாசம். அடுத்ததாக இங்கு இரண்டாவது படத்தில் பறக்கின்ற இந்த நீல நிற பறவையானது முதலாவது படத்தில் இல்லை. ஆகவே அது இரண்டாவது வித்தியாசம். அதனைத் தொடர்ந்து இங்கு முதலாவது படத்தில் காட்டப்பட்டுள்ள இந்த தவளையானது இரண்டாவது படத்தில் இல்லை. ஆகவே இது மூன்றாவது வித்தியாசம். ஆகவே இந்த மூன்று வித்தியாசங்கள் மட்டுமா மாணவர்கள் இருக்கின்றன? படத்தினை நன்கு அவதானியுங்கள். இல்லை. ஆம், நான்காவதாகவும் ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. அதுதான் இந்த மற்றுமொரு தவளை. இந்த தவளையானது இரண்டாவது படத்தில் காணப்படுகின்றது. ஆனால் இந்த தவளை முதலாவது படத்தில் இல்லை. ஆகவே இதுவரையில் நாம் நான்கு வித்தியாசங்களை கண்டுள்ளோம் மாணவர்களே. ஆகவே இதற்கான விடையாக எது இருக்கும்? ஆம், நான்கு என்ற விடையினை கொண்ட மூன்றாவது விடை. ஆகவே இங்கு சரியான விடை மூன்றாவது. இதை போன்றேதான் மாணவர்களே, இவ்வாறான வித்தியாசத்தினை கணிக்கின்ற கேள்விகளை நாம் எமது அவதானித்தல் திறனினூடாக விடையினை நோக்கி நகர வேண்டும். ஆகவே இவ்வாறான கேள்விகளுக்கு தொடர்ந்து பயிற்சிகளில் ஈடுபடுங்கள். இதோடு அவதானம் தொடர்பான மற்றும் ஒரு கேள்வி வகையினை இப்பொழுது பார்ப்போம். இங்கே உங்களுக்கு ஒரு தள உரு வழங்கப்பட்டுள்ளது மாணவர்களே. இந்த தள உருவினுடைய அமைப்பினை நன்கு அவதானித்து விளங்கிக் கொள்ளுங்கள். இங்கே உங்களுக்கு கேட்கப்படுகின்ற கேள்வி, இந்த தள உருவினை மேலிருந்து பார்க்கும் பொழுது எமக்கு தெரியக்கூடிய முறை. நாம் என்ன செய்ய வேண்டும் மாணவர்களே? இந்த தள உருவினை மேலிருந்து பார்க்கும் பொழுது எமக்கு எவ்வாறாக தெரியும் என்ற விடையினை நோக்கி நகர வேண்டும். இங்கு மாணவர்களை பெரும்பாலும் முப்பரிமாண படங்களை வழங்கி விடைகளை இரு பரிமாணத்தில் கேட்பார்கள். ஆகவே அதற்கு எமது அவதான திறனே மிகவும் முக்கியமாக பங்களிப்பதாக இருக்கும். ஆகவே இந்த படத்தினை நன்கு அவதானித்து சிந்தியுங்கள். இந்த உருவினை, இந்த தள உருவினை மேலிருந்து பார்த்தால் எந்த விடை சரியானதாக இருக்கும்? உங்களுக்கு இங்கே மூன்று விடைகள் தரப்பட்டுள்ளன.
இந்த மூன்று விடைகளையும் நன்கு கவனிங்கள். முதலாவது விடை ஒரு செவ்வகம் வடிவமாக இருக்கின்றது. ஆனால் இந்த தள உருவானது முக்கோணத்தினால் உருவாக்கப்பட்ட ஒரு தள உருவாக இருக்கின்றது. இந்த தள உருவில் எந்த ஒரு இடத்திலும் செவ்வகத்தினுடைய பங்களிப்பு இல்லை. ஆகவே இது விடையாக வராது. அடுத்ததாக மூன்றாவது விடையை பார்ப்போமானால் அங்கு ஒரு சதுரத்தினுடைய வடிவம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த தள உருவில் எந்த ஒரு இடத்திலும் சதுரத்தினுடைய பங்களிப்பு இல்லை. அதனை மேலிருந்து பார்க்கும் பொழுது சதுர வடிவமான ஒரு அமைப்பு எமக்கு தெரியாது. ஆகவே அது விடையாக இருக்காது. ஆகவே சரியான விடையை பார்ப்போமானால் இரண்டாவது விடை. காரணம், முக்கோண வடிவிலான இந்த தள உருவானது மேலிருந்து பார்க்கும் பொழுது இதனுடைய ஒவ்வொரு விளிம்புகளும் அதனுடைய மையத்திலிருந்து மூன்று உச்சிகளை நோக்கி நகர்ந்து சென்றடையும். ஆகவே அதை ஒழுங்காக காட்டுகின்ற படமாக இங்கு இரண்டாவது படம் மட்டுமே காணப்படுகின்றது. ஆகவே நாம் நேரடியாக விடைக்கு செல்லலாம். இங்கு சரியான விடை இரண்டாவது. இதை போன்று மற்றும் ஒரு கேள்வியை பார்ப்போம் மாணவர்களே. இங்கும் உங்களுக்கு ஒரு தள உருவானது வழங்கப்பட்டுள்ளது. இந்த தள உருவினை மேலிருந்து பார்க்கும் பொழுது எமக்கு கிடைக்கின்ற விடையினை நாம் தெரிவு செய்ய வேண்டும். ஆம், உங்களுக்கு வழமை போல் மூன்று விடைகளும் வழங்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று விடைகளில் எது சரியான விடை? எம்மால் இலகுவில் கணிக்கக்கூடியதாக உள்ளது மாணவர்களே. இந்த தள உருவினுடைய மேல் பகுதி ஒரு வட்டத்தை போன்று இருக்கின்றது. ஆகவே அந்த மேல் பகுதி தான் எமக்கு இரு பரிமாண வடிவத்தில் தெரியக்கூடியதாக இருக்கும். இங்கு மேலிருந்து பார்க்கும் பொழுது சதுரமோ அல்லது செவ்வகமோ தெரிவதற்கான வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் வேறு ஒரு வடிவமும் எமக்கு தெரியாது. ஆகவே இங்கு இரண்டாவது மற்றும் மூன்றாவது விடை எமக்கு சரியான விடையாக இருக்காது. ஆகவே நாம் நேரடியாக செல்லக்கூடிய விடை எது மாணவர்களே? முதலாவது விடை. ஆகவே இங்கு சரியான விடை முதலாவது. நாம் அடுத்ததாக ஒரு இறுதியான பயிற்சியினை நோக்கி நகர்வோம் மாணவர்களே. இப்பொழுது உங்களுக்கு ஒரு தேநீர் கோப்பையானது வழங்கப்பட்டுள்ளது. இந்த தேநீர் கோப்பையை மேலிருந்து பார்க்கும் பொழுது தெரிகின்ற வடிவத்தினை நாம் விடையாக தெரிவு செய்ய வேண்டும். நாம் நன்றாக கவனிப்போமானால் இந்த தேநீர் கோப்பையினுடைய அடிப்பகுதி, அதாவது தேநீர் கோப்பையை தாங்குகின்ற தட்டானது தேநீர் கோப்பையை விட பெரிதாக காணப்படுகின்றது. ஆகவே அது வட்ட வடிவத்தில் இருப்பதனால் அது பெரிய ஒரு வட்டமாக முதலில் இருக்கும். அடுத்ததாக தேநீர் கோப்பையினுடைய மேல் பகுதி, அதாவது நாம் தேநீரை அருந்துகின்ற அந்த வட்டப்பகுதியானது அடுத்ததாக இருக்கும். அது தேநீரை தாங்குகின்ற கோப்பையினை விட உள்ளே காணப்படும். அடுத்ததாக தேநீர் கோப்பையினுடைய பிடி. அந்த தேநீர் கோப்பையினுடைய பிடி தேநீர் கோப்பையை தாங்குகின்ற தட்டை விட வெளியில் சென்றிருக்குமா சென்றிருக்காதா? ஆம் மாணவர்களே, நாம் இந்த படத்தினை நன்கு அவதானித்தால் அந்த பிடியானது தேநீர் கோப்பையை தாங்குகின்ற தட்டை விட வெளியில் காணப்படுகின்றது. ஆகவே மேற்புறத்தில் இருந்து பார்த்தாலும் அது அந்த தேநீர் கோப்பையை தாங்குகின்ற தட்டை விட வெளியில் சென்றிருக்கும். ஆகவே இதை அனைத்தையும் காட்டுகின்ற ஒரு விடையாக நாம் தெரிவு செய்யக்கூடியது இரண்டாவது விடைதான். காரணம், முதலாவது விடை அந்த பிடியானது வட்டத்தின் உள்ளே காணப்படுகின்றது. மூன்றாவது விடை அந்த தட்டானது சதுர வடிவத்தில் காட்டப்பட்டுள்ளது. ஆகவே அது விடையாக வராது. ஆகவே இந்த அனைத்து விடைகளையும் உள்ளடக்கிய ஒரே விடை இரண்டாவது. ஆகவே நாம் சரியான விடையாக இரண்டாவதினை நோக்கி நகர முடியும். மாணவர்களே, இவ்வாறான அவதானித்தல் திறனையினுடைய கேள்விகளை தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள். பயிற்சி ஒரு சிறந்த பலனை தரும். நன்றி.